என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை தான் வாழ்ந்திருப்பேன்.
என்னோடு நீயாக உன்னோடு நானாகவா?
பிரியமானவளே.
ஆமா, எங்க மாஸ்க் போட்டுட்டு வருவ? மாஸ்க காணோம்.
எங்கன்னா எப்படியும் அந்த வருண் இப்போதைக்கு வரமாட்டான், அதனால மாஸ்கை கழட்டி வச்சுட்டேன்.
ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம் தான்டா.
Thank you thank you. அது மனசுக்குள்ளார எப்போதுமே இருக்கும், சின்ன வயசுல இருந்தே இருக்கு.
இழுக்குது, ஏதாவது சொல்லிட போறேன். ஆமா, அஞ்சலியை கூப்பிட போடியா? என்ன கூப்பிட வந்திருக்க?
அஞ்சலியை டிராப் பண்ணிட்டு தாண்டி உன்னை கூட்டிட்டு வரேன்.
ஓஹோ, அப்ப என்ன மட்டும் கூப்பிட வரல நீ. அஞ்சலியை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்து என்ன கூப்பிட வந்திருக்க.
கூப்பிட வந்தனா இல்லையா, அதுதானே பெருசு.
ஆ ஆமாண்டா, நீ நல்லா சொல்லுவ.
ஆமா, எங்க சாம்? சாம் கூட தானே போவ?
அடங்குறியா?
உண்மையை தானடி சொன்ன, சாம் கூட தானடி நீ போவ.
சாம் வரத்துக்கு இன்னைக்கு லேட் ஆகும், அதனாலதான்.
அப்ப அதனாலதான் எனக்கு கால் பண்ணி கூப்பிட்டு இருக்க நீ.
டேய், உன்கிட்ட நான் காலையிலேயே சொன்னேன் என்ன கூப்பிட வந்துடுறான்ட்டு.
அதுதான் எப்படியும் சாம் காலையிலேயே சொல்லியிருப்பான் தானே. ஆனாலும் எப்படி என்னமோ அவனால நம்புற.
எப்படியோ நம்புற, உனக்கு என்ன? ஏன்டா அவனை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்க நீ? அவனை புடிச்சு திட்டிக்கிட்டே இருக்க, உனக்கு புரியுதா கொஞ்சமாச்சு?
என் ஃப்ரெண்டை ஏமாத்தினவங்க கிட்ட போய் சிரிச்சு சிரிச்சு என்னால பேசிட்டு இருக்க முடியாது ஷாலு.
டேய், நீ என் மேல பாசம் வச்சிருக்கன்னு தெரியுது, அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்பலாம் பண்ணாத. சாம பத்தி நான் நம்புறேன், நீ நம்பலனா போ.
உன்னால எவ்வளோ சொன்னாலும் திருத்த முடியாதுடி.
நீ என் மேல வச்சிருக்க பாசம் உண்மையானதா இல்லையா?
உன் மேல வச்சிருக்க பாசம் உண்மையானாலதான் இவ்வளவு தூரம் நிக்கிறேன் உன் கூட.
ஆ, அதே மாதிரிதான் நான் சாம் மேல வச்சிருக்க பாசம் உண்மை, அதனால சாம் கூட நான் நிக்கிறேன்.
நான் தான் சொல்றல, எவ்வளவுதான் சொன்னாலும் நீ திருந்த மாட்ட. சாம் எங்களை வந்து பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சுன்னு தெரியுமா?
தெரியுமே, நாலு நாளைக்கு மேல ஆயிடுச்சு.
கயல் இவங்களெல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு?
அவங்கள பார்த்து நாலு நாள் ஆச்சு.
எதனால சாம் எங்களை பார்க்க வர மாட்டேங்கிறான்?
எதனாலனா அவனுக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால வர மாட்டேங்கிறான்.
உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி?
ஏன் அதெல்லாம் ஜாஸ்தியாவே இருக்கே?
கிழிக்குது. ஏன் சாம் நாலு நாள் எங்களை பார்க்க வரல? ஏன்னா அவன் மேல தப்பு இருக்கு, அதனால தானே வரல.
ஒருத்தவங்க பார்க்க வரலன்னா அவங்க மேல தப்பு இருக்குன்னு இல்லடா.
சரி என்ன,
இப்ப போய் பேசினா கண்டிப்பா கோவத்துல தான் இருப்பாங்க, இன்னும் கோவம் ஏத்துவாங்கன்னு சொல்லி தான் பேசாம இருந்திருக்கலாம். கோவத்துல அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, இவங்களுக்கும் தெரியாது. இதுக்கு எதுக்கு பிரச்சனையை வளர்த்துட்டு அப்படியே ஃப்ரீயா விட்டுறலாம்னு சாம் நினைக்கிறான்.
நீ உன் சாம விட்டு தர மாட்டே, நீ பேசு. நானும் உன்னை அவ்வளவு சீக்கிரம் விட்டு தர மாட்டேன், சரியா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். சூர்யா, ஒரு நிமிஷம் வண்டியை ஸ்டாப் பண்றியா?
என்னாச்சுடி?
கொஞ்சம் ஸ்டாப் பண்றா சீக்கிரம்.
சரி வெயிட் பண்ணு. என்னாச்சு? இறங்கு. ஏ என்னாச்சுடி?
ஏ ஒன்னும் இல்ல, லைட்டா தலை சுத்திருச்சு, அதனாலதான்.
தலை சுத்திருச்சா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. ஷாலு இருந்தா தண்ணி குடி.
டேய் ஒன்னும் இல்ல, ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் உட்கார்ந்தனா போதும்.
ஏ தண்ணி குடினா குடி நீ.
போதும் இந்தடா, போதும் போதும் நிப்பாட்டு.
ஏ என்ன கொஞ்சம் குடிடி. ஏ ஷாலு ஹாஸ்பிட்டல் போலாமா?
ஏ ஒன்னும் இல்ல, லைட்டா தலை சுத்திருச்சு அவ்வளவுதான்.
காலையில சாப்பிட்டியா லேடி? ஏன் இப்படி பண்ற?
ஏ காலையில எல்லாம் சாப்பிட்டேன், மதியானமும் நான் சாப்பிட்டேன். இப்போ என்னன்னு தெரியல, லைட்டா தலை சுத்திருச்சு அவ்வளவுதான்.
இல்ல நீ வா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாம்.
ஏ ஓவரா ஃபீல் பண்ணாத, எனக்கு ஒண்ணும் இல்லடா.
அன்னைக்கே டாக்டர் சொன்னாங்க இதுக்கு மேல அவளை எமோஷனல் ஆக வைக்க கூடாதுன்னு.
ஏன் நான் எமோஷனல்லாம் ஆகல, கொஞ்ச நேரம் அமைதியா இருடா.
சாரி, இனிமே சாம பத்தி பேச கூட மாட்டேன், திட்டவும் மாட்டேன். சரி, அவனும் நல்லா வந்தா ஓவரா எமோஷனல் ஆகாத.
ஏன்டா எனக்கு ஒண்ணுமே இல்லடா.
உண்மையாலுமே இனிமே சாம பத்தி எல்லாம் திட்ட மாட்டேன்டி.
டேய் உண்மையை சொல்லணும்னா எனக்கு ஒண்ணும் இல்ல, நீ ஃப்ரீயா இரு.
சாரி சாரி, இனிமே உன்கிட்ட சண்டை கூட போட மாட்டேன்டி.
ஏன்டா இவ்ளோ தூரம் பயப்படுற? எனக்கு ஒண்ணும் இல்ல.
இல்ல நீ இல்லைன்னா என்னால இருக்க முடியாது. நீ எமோஷனல் ஆகாத ப்ளீஸ். இனிமே சாம பத்தி உன்கிட்ட யாரும் பேச மாட்டாங்க சரியா?
ஐயே அதனால எல்லாம் கிடையாதுடா எனக்கு தலை சுத்தல்.
நான் இனிமே திட்ட கூட மாட்டேன்டி, சாரி.
டேய் சொன்னதே சொல்லிட்டு இருக்க. பைக்ல வந்தோம்ல, ஈவினிங் நேரம் வெயில் ஜாஸ்தியா இருக்குல்ல, அதனால லைட்டா தலை சுத்திருச்சுடா, ஒண்ணும் இல்லடா.
இல்ல இல்ல நீ எமோஷனல் ஆயிருக்க, அதனாலதான் உனக்கு தலை சுத்தி இருக்கு.
டாக்டர் சொல்லுவாங்க, அதுக்காக சீக்கிரம்லாம் போயிட மாட்டேன்.
ஏ வாயை மூட அடிச்சிருவேண்டி.
ஒரு வருஷம் இப்படி தானடா நான் கஷ்டப்பட்டேன்.
அத நான் தெரியாம பண்ணிட்டேன்டி, சாரிடி. உங்க உயிருக்கெல்லாம் எதுவும் ஆகக்கூடாதுன்னு தாண்டி நான் பண்ணேன்.
கொஞ்ச நேரம் நீ ஃப்ரீயா இரு, நீ முதல்ல தண்ணி குடி.
ஏ ஒன்னும் இல்ல இல்ல சாரிடி, தெரியாம சாம பத்தி பேசிட்டேன், சாரிடி. இனிமே சாம பத்தி பேசினாலும் நான் திட்ட மாட்டேன் சரியா? நீ நம்புற மாதிரி நானும் அவனை நம்புறேன், நீ கவலைப்படாத சரியா?
ஏண்டா ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுனா தான் நீ எல்லாத்தையும் நம்புவியா?
சின்ன வயசுல இருந்தே உன் கூட இருந்திருக்கேன்டி. நீ இல்லாம நான் இல்லடி. நீ இல்லாம நான் என்னைக்குடி இருந்திருக்கேன்?
அதான் ஒன் இயர் என்ன தவிக்க விட்டியேடா.
அப்பயும் நான் உன் பக்கத்துலயே தான் இருந்தேன் தெரியுமா? எது பண்ணாலும் நீ எமோஷனல் ஆனா அவ்வளவுதாண்டி உனக்கு. இனிமே எமோஷனல் ஆக கூடாது சரியா?
சரி ஓகேடா, எமோஷனல் ஆகல, நான் எமோஷனலும் ஆகல, எதுவும் ஆகல, நீ கொஞ்ச நேரம் சைலண்டா இரு. லைட்டா தலை சுத்திருச்சு, அதுக்கு நீ இப்படியாடா துடிப்ப?
ஏனி எனக்கு அவ்வளவு முக்கியம்டி, உனக்கு தெரியாது போ.
சின்ன வயசுல இருந்து திட்டுறேங்கிற பேர்ல சண்டை போட்டுட்டே இருடா நீ.
சரி ஓகே சாரி, இனிமே சண்டை போட மாட்டேன் சரியா?
நீ சண்டை போடலனா எனக்கு போர் அடிக்கும்ல.
எனக்கு என் ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
எனக்கு என் சண்டை தான்டா முக்கியம்.
உனக்கு ஒன்றும் இல்லை, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரலாமா?
சாமி எனக்கு ஒண்ணுமே இல்ல, நீ சாம விட அதிகமா துடிக்கிறடா, எனக்கு ஒண்ணும் இல்லடா. ஃப்ரெண்டா இருக்கலாம்டா, இப்படியாடா துடிப்ப?
என் அம்மா கொண்டுன்னா நான் துடிக்க மாட்டேனாடி.
ஓகே, நீ இப்படி எல்லாம் சொல்லி என்ன எமோஷனல் ஆக வச்சிடாத.
சரி ஓகே, உனக்கு ஒன்றும் இல்லை, பேசாம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடலாமே.
என் கை நீடிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் உன் கண்ணை பழுத்துரும், அமைதியா இருந்துரு. சரி வாப்பா சாமி, நம்ம வீட்டுக்கு போலாம். இங்க இருந்தோன்னு வையே நீ கேள்வி கேட்டே என்ன முடிச்சிருவ போல.
டாக்ஸி கால் பண்ணிட்டா டாக்ஸில போயிடலாமா?
ஏன் சாரோட பைக் என்னாச்சு?
ஏ நீ தலை சுத்துதுங்கிற டாக்ஸிலே போயிடலாம்.
பைக்லயே போலாம்டா, எனக்காகலாம் ஒன்னு டாக்ஸி எல்லாம் வேணாம், நான் பைக்ல வந்துருவேன்.
ப்ளீஸ் டி, டாக்ஸில போலாம்.
பைக்ல போலாம், நான் சொன்ன கேப்பியே கேட்க மாட்டியா? அப்புறம் இதனாலேயே எமோஷனல் ஆயிருவடா. பைக்ல போலாம்டா.
சரி ஓகே ஓகே, பிளாக்மெயில் பண்ணாத, பைக்லயே போலாம்.
ஆ வா போலாம்.
நல்லா டைட்டா என்ன புடிச்சுக்கோ, தலை சுத்துச்சுன்னா சொல்லு.
இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா குதிச்சிருவேன்டா, எனக்கு ஒண்ணுமே இல்லடா. லைட்டா தலை சுத்துதுன்னு சொன்னதுக்கு ஏன்டா இவ்ளோ பயப்படுற?
நான் எப்போதும் சொல்ற மாதிரி தான், எனக்கு என் ஃப்ரெண்டு தாண்டி முக்கியம்.
உன் வைஃப் முக்கியம் இல்லையாடா?
உன்னை நான் அடிக்க போற, பேசாம வந்துரு.
சரி ஓகேடா, எனக்கு ஒண்ணும் இல்ல, பைக்கை முன்னாடி பார்த்து ஓட்டு. லைட்டா தலை சுத்தல் வந்துருச்சு, அதுக்கு ஏன்டா இவ்ளோ தூரம்? ஆனா இப்ப புரியுதுடா நான் உனக்கு எவ்வளவு முக்கியம்னு சொல்லி.
புரியுதுல? இனிமே எமோஷனல் மட்டும் ஆகாதடி ப்ளீஸ் டி.
ஆ ஆ, இவ்வளோ பிரச்சனை நடக்கும் போது சர்க்கல்ல இருந்து எமோஷனல் ஆக மாட்டீங்கல்ல?
அதெல்லாம் பாத்துக்கலாம், நான் உன் கூட இருக்கல, அது வரைக்கும் ஒன்னும் ஆகாது சரியா?
பார்க்கலாம் பார்க்கலாம். அஞ்சலிக்கு மட்டும் ஏதாவது பிரச்சனை வரட்டும், அப்ப நீ அழுக மட்டும் செய், உனக்கு இருக்கு.
எனக்கு அஞ்சலியும் முக்கியம், நீயும் முக்கியம். நான் எமோஷனலான நீ எமோஷனல் ஆகுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
அப்போ சர்க்கல்ல இருந்து அழுக மாட்டீங்கிறீங்க.
அழுக மாட்டேன்னு சொல்ல, நானும் ஃபீல் பண்ண மாட்டேன். கண்டிப்பா அவளுக்கு எந்த பிரச்சனையும் வராத மாதிரி நான் பாத்துக்குவேன்.
ஆ பார்க்கலாம்டா. வருணுக்கு நீ சூர்யான்னு தெரியற வரைக்கும் தான் அவளுக்கு பிரச்சனை கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோ. நீ சூர்யான் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, ஏன் ஏற்கனவே அவன் கோவம் ஜாஸ்தி இருக்கு, இன்னும் ஜாஸ்தியா தான் ஆகும். அதனால சார் எங்க போனாலும் மாஸ்க போட்டுட்டு போங்க சார்.
ஏன்?
ஏய் சொன்னதை மட்டும் செய், எனக்கு நீயும் முக்கியம் அஞ்சலியும் முக்கியம், சொன்னதை மட்டும் செய்.
சரி ஓகே.
டே ஆனா என் மேல அவ்வளோ பாசம் வச்சிருக்கேன், ஏன்டா? சப்போஸ் நான் போயிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? என்ன சார் சைலண்டா இருக்கீங்க?
இந்த மாதிரி பேசணும்னு பையன் வாயை உடச்சு தனியா கையில கொடுத்துருவேன், அப்புறம் பார்க்க மாட்டேன் ஷாலு.
சரி ஓகே ஓகே, நீ ரோட்டை பார்த்து ஓட்டு. ஆனாலும்டா சின்ன வயசுல இருந்து நான் ஒவ்வொரு நாளும் நினைப்பேன், எனக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சதுக்கு ரொம்ப லக்கின்னு சொல்லி.
ஏன் அப்படி?
வீட்டில் ஒரே ஒரு பொண்ணு, அதுவும் அப்பா மட்டும். அந்த டைம்ல நீ வந்து சந்தோஷப்படுத்தும் போது எனக்கு எவ்வளோ ஹாப்பி தெரியுமா? என் கூட அண்ணன் தங்கச்சி இப்படி யாராவது வரமாட்டாங்களான்னு யோசிச்சேன். எனக்கு ஃப்ரெண்டா நீ வந்து நிக்கிறல, இது போதும்டா எனக்கு.
போதுமா? இதுக்கு மேல பேசி நீயும் எமோஷனல் ஆயிருவே, என்னையும் எமோஷனல் ஆக வச்சிருவ போல. கண்ணுல இந்த கண்ணீர் வந்துச்சு அப்புறம் அவ்வளவுதாண்டி.
வரல வரல.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. இன்பம் வரலாம் துன்பம் வரலாம், நண்பன் ஒருவன்.
ஏன் இவ்வளோ நேரம்?
கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுமா, அவ்வளவுதான்.
கொஞ்ச டைம் எவ்வளோ டைம்?
ஒரு ஹாஃப் அன் அவர் லேட் ஆயிருச்சு அவ்வளவுதானே.
அதுதான்டா இருமை, என்னாச்சுன்னு கேக்குறேன்.
புருஷனுக்கு நல்ல மரியாதை கொடுக்குறமா, தெரிஞ்சே ஆகணுமாமா.
நீ ஏன் இவ்வளோ லேட்டுன்னு சொல்லு. ஆமாண்டா தெரியணும், சொல்லு.
வழியில வரும்னு இருந்தா அதனாலதான்
ஏய் உனக்கு என்னாச்சு? அவனையே நீ பார்த்த?
அவனை பார்க்கல, சும்மா உன்கிட்ட சொன்னேன்.
டேய் சும்மா கூட சொன்னா அவ்வளவுதான்டா உனக்கு. என்னோட ஃபீலிங்ஸ் வச்சு நீ விளையாடிட்டு இருக்க சூர்யா.
சூர்யான்னு தெரிஞ்சிச்சுனாலும் உன்னதான் டார்கெட் பண்ணுவான், என்னெல்லாம் டார்கெட் பண்ண மாட்டான்.
அப்போ அஞ்சலி கொண்டுனா சும்மா இருந்துருவே நீ, அதானே?
ஆமா, நீ I love you சொல்ற வரைக்கும் நான் உன் காதலன் கிடையாது தானே. உனக்கு என்னன்னா எனக்கு என்ன?
அப்போ எனக்கு என்ன ஆனாலும் உனக்கு பிரச்சனை இல்ல அதானே?
ஆமா, உன் காதல் இன்னமும் நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே. நீ என்கிட்ட சொல்லவே இல்லை, எப்படி நான் நம்புவேன்? உன்னை காப்பாத்த மட்டும் நான் நிக்கணும், உன் காதலன்னா நான் வரக்கூடாதா?
கூடாது, நீ கிளம்பு, ரூமை விட்டு வெளியில போயிரு, ஏதாவது சொல்லிடுவேன்.
என்ன மேடம் கோவமா இருக்கீங்க போல?
நம்ம கோபத்துல இருக்கே, வெளியில போயிடுறா. ஒருத்தனுக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயந்துட்டு இருந்தா நீ ஓவர் சீன் போடுறல, கிளம்பு. இனிமே என்கிட்ட இருந்து இந்த லவ் மட்டும் கேட்டுறாத, சரியா? கிளம்பு. காதல உன்கிட்ட சொல்லுவேன் மட்டும் மனசுல கூட நினைச்சு பாத்துறாதடா. எனக்கு உன்னோட காதலும் வேணாம், நீயும் வேணாம்.
ஏம்மா என்னோட காதல் உனக்கு வேணாங்கிற?
என்ன உங்க காதல்னால நான் அவ்வளோ அனுபவிச்சுட்டேன் சூர்யா, அதனால உங்க காதல் வேணாம்.
நீ அந்த ஒரு வார்த்தை சொல்லியிருந்தனா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா? அப்ப உனக்கு நான் வேணாமா அஞ்சலி?
எனக்கு நீங்க வேண்டாம்.
யோசிச்சுதான் முடிவெடுக்கிறியா?
நல்லா யோசிச்சு தான் முடிவெடுக்கிறேன், எனக்கு நீங்க வேணாம்.
சரி விடு, கிளம்புற. வேணாம் தானே?
யாருமே வேணாம் சூர்யா.
அஜய் வேண்டாமா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு யாருமே வேண்டாம்.
வருண்?
பல்ல உடைச்சி கையில கொடுத்துருவேன்டா. வருணை பத்தி இன்னொரு டைம் பேசணும்னா பல்ல கழட்டி கையில கொடுத்துருவேன்.
உனக்கு தான் எங்களால வேண்டாமே. அவன் ஒருத்தனாலே எங்களால வேண்டான்னு சொல்றதுனே.
எனக்கு நீங்க வேண்டாம் சூர்யா.
சரி ஓகே விடு. நீ ஏன் வேணான்ட்ட? இதுக்கு மேல நான் ஏன் உன்கிட்ட பேசணும்? என்னாச்சுமா அஞ்சலி, என்ன வேணான்னு?
வேணான்னு சொன்னா போயிருவீங்களா?
கண்டிப்பா போயிருவேன். நீ எனக்கு வேணான்னு சொன்னா நான் ஏன் உன் கூட இருக்கணும்? எனக்கு என் அஞ்சலி சந்தோஷமா இருக்கிறது மட்டும்தான் எனக்கு முக்கியம்.
இப்ப இந்த அஞ்சலி சந்தோஷமா இருக்கணும்னா நீங்க இருக்கணும்னு தெரியாது உங்களுக்கு.
ஐயோ தெரியாதேமா.
இந்த சூர்யா இந்த உலகத்துல இல்ல, இந்த அஞ்சலி இந்த உலகத்துல இல்லவே இல்லை சூர்யா.
ஏய் ஏன் இப்ப இவ்ளோ எமோஷனலா?
எனக்கு அந்த வருண்னு நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு சூர்யா. உங்களை சூர்யான்னு தெரிஞ்சா அவன் என்ன பண்ணுவான், என்ன யோசிப்பான், என்னால முடியல சூர்யா. பயந்து பயந்து வாழ்ற போல இருக்கு சூர்யா.
அஞ்சலி, உனக்கு துணையா எப்போதுமே நான் நிப்பேன்டி. அப்புறம் என்ன? என்னைக்குமே பயந்துட்டு வாழ்ந்தோன்னு வையே, அது ஒரு வாழ்க்கையே இல்லடா.
எனக்கு புரியல, ரிட்டர்ன் வரும்னு ஏதாவது பண்ணிருவானோன்னு பயமாவே இருக்கு.
அப்படி நான் பாத்திருந்தேன்னு வையேன், உன்னால கல்யாணம் பண்ணிருக்கவே முடியாது.
என்ன சொல்றீங்க?
இல்லம்மா, வருணுக்கு பயந்துட்டு இருந்தா உன் கழுத்துல நான் தாலி கட்டியிருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
என்னன்னு தெரியல, எனக்கு ஒரு மாதிரி பயமாவே இருக்கு.
பைக்ல வரும்போதே கேட்டேன் என்னாச்சுன்னு ஏதாவது சொன்னியா?
தெரியல, இன்னைக்கு என்னன்னே தெரியல, ஒரு மாதிரியா தான் இருக்கு. நேத்து வருணை போய் பார்த்துட்டு வந்தவன் என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறான்.
அவன் அப்படிதான் விட்டுரு, அவன்கிட்ட எல்லாம் நீ ஏன் பேசுற?
எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வேணும், நான் போய் அவன்கிட்ட பேசுறேனே.
உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்ல ஸ்ட்ராங்கா இருக்கே இல்லையா?
இருக்கேன்
கண்டிப்பா அந்த மாதிரி ஒரு நாள் அவனும் புரிஞ்சுட்டு வந்து பேசுவான். அது வரைக்கும் நீயும் போய் அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டுரு.
சூர்யா.
சொல்லு, அதுதான் உண்மை.
இந்த உலகத்துல நீங்க இல்லைன்னா நான் இல்லவே இல்லை சூர்யா.
அதுக்கு என்ன வருண் கிட்ட இருந்து மறைஞ்சு மறைஞ்சா வாழ முடியும்? வேணா நம்ம இந்த ஊரை விட்டு போயிடலாமா?
வேணாம் வேணாம், இங்கதான் அக்கா அண்ணி எல்லாருமே இருக்காங்கல்ல.
ஏன் வேணாங்கிற? ஆ தெரியுதுல்ல, என்னைக்குமே இந்த அஞ்சலி கூட இருக்க வரைக்கும் எனக்கு எதுவும் ஆகாது, சரியா?
ஓகே சூர்யா.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம். இடைவெளி எதற்கு சொல் நமக்கு, முன்னானம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன?
அஜு, நான் அவனை அடிச்சிருக்க கூடாது. ஏன் அஜு அடிச்சேன்?
அது உனக்கு தாமா தெரியும். வந்ததுல இருந்து இதோட இருபதாவது டைம் நீ சொல்லிட்டு இருக்க.
இல்ல அஜு, இவ்வளவு புரிஞ்சுக்கிட்டு நானே இப்படி பண்ணிட்டேனான்னு எனக்கு வருத்தமா இருக்கு அஜு. அவனை அடிச்சிருக்க கூடாதுன்னு தோணுது அஜு.
ஆமாமா, அடிச்சிட்டு வந்து நாலு நாள் ஆச்சு, அது இப்போ உட்காந்து அழுகு.
எனக்கு இப்பதான் அவ்வளவு வருத்தமா இருக்கு. என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நான் அடிச்சிருக்க கூடாது அஜு. என் மேல தானே முழு தப்பு, என்ன பிடிக்காம போயிருக்கும்ல அவனுக்கு, அதனாலதான் நாலு நாளா வந்து பார்க்காம இருக்கா அஜு.
ஒரே ஒரு அடி அடிச்சதுக்கு என் உயிரை ஏமா வாங்கிட்டு இருக்க? அவன் பார்க்க வராததுக்கு காரணம் கோவெல்லாம் குறையட்டும்னு இருக்கான்.
இல்ல அஜு, அதுதான் உண்மை. நான் அடிச்சனாலதான் அவன் என்ன வந்து பார்க்க மாட்டேங்கிறான்.
அஞ்சலியும் தானே பார்க்கல, அப்புறம் என்ன?
இல்ல அஜு, என் மேல அவன் கோவமா இருப்பான்னு நினைக்கிறா அஜு.
எப்பா கடவுளே, முடியலடா.
அஜு அதுதானே உண்மை. என் மேல இப்ப கோவமா இருப்பான்ல. நான் அன்னைக்கு அவன் மேல கை ஓங்கி இருக்க கூடாது. திட்டி இருந்தா கூட அவனுக்கு அவ்வளவு வருத்தமா இருந்திருக்காது. நான் கை ஓங்கினதுதான் அவனுக்கு வருத்தமா இருந்திருக்கும் அஜு.
உன் தம்பி தானே, என் அக்கா பாசமா இருக்கான்னு அடிச்சுக்குவாமா, விட்டு தொலைமா.
இல்ல அஜு, என்னால விட முடியல அஜு. நான் அடிச்சதுல இருந்து எனக்கு தூக்கமே இல்லை தெரியுமா?
அப்புறம் ஏமா போய் அடிச்ச?
அது கோவத்துல அடிச்சிட்டா அஜு.
சரி ஓகே, அவன் கிட்ட ஒரு சாரி கேளு.
சாரி கேட்டா நான் அடிச்சது முடிஞ்சிருமா? அவனுக்கு வலிச்சிருக்கும்ல அஜு. எப்படி அடிச்சிருப்பேன் தெரியுமா? அவனுக்கு வலிச்சிருக்கும் அஜு.
பேசாம அவன்கிட்ட இருந்து நீ ஒரு அடி வாங்கிக்கிறியா?
விளையாடாதீங்க அஜு, நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நான் மட்டும் சீரியஸா பேசாம உங்க ரெண்டு பேத்து சண்டைக்குள்ளனா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள வச்சுக்கணும். என்கிட்ட ஏமா வரீங்க? சரி நான் போன் அடிச்சு தரேன், உன் தம்பி கிட்ட நீயே கேளு.
இல்ல வேண்டாம், என் மேல கோவமா இருப்பான். அவன் திட்டினா கூட என்னால ஏத்துக்க முடியும், பேசாம இருந்தா என்னால ஏத்துக்க முடியாது அஜு.
தெரியுதுல, அப்புறம் எதுக்கு போய் அடிச்ச?
அதுதான் கோவத்துல அடிச்சிட்டேன்னு சொல்றல.
ஐயோ ஆண்டவரே, இவங்கக்குள்ள மாட்டிட்டு நம்ம படாத பாடு படுறமே.
நீங்களும் ஒரு நல்ல புருஷனா இங்க பொண்டாட்டி அழுந்துட்டு இருக்கா, சிரிச்சிட்டு இருக்கீங்க.
சிரிச்சிட்டு இருக்கேன், நான் ஏதாவது சொல்லிடுவேன். நான் உன் தம்பி கால் பண்ணி கொடுக்குறேன், நீயாச்சும் உன் தம்பியாச்சு.
அஜு வேண்டாம்.
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. ஹலோ மாமா, சொல்லுங்க மாமா. சாம் ஒரு நிமிஷம் உங்க அக்கா பேசணுமா? ஆ கொடுங்க மாமா.
ஏன் அஜு இப்படி பண்றீங்க?
தயவு செஞ்சு உன் தம்பி கிட்ட பேசிடு, என்னால முடியல. அக்கா இருக்கியா?
ஆ சாம் இருக்க சாம்.
அக்கா என்னாச்சு ஃபீல் பண்ணி பேசுற மாதிரி இருக்கு?
சாரி சாம், ஒன்னு நான் அன்னைக்கு அடிச்சிட்டேன் சாம், சாரி.
ஐயோ அக்கா, நீ தானே அடிச்ச, இந்த தம்பி அடிக்கிறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, விடுக்கா.
சாரிடா, அன்னைக்கு ரொம்ப அடிச்சிட்டேன், சாரிடா.
அக்கா நீ அதுக்கா போட்டு இன்னும் அழுந்துகிட்டு இருக்க, விடுக்கா. எனக்கு நீ அடிச்சது வலிக்க கூட இல்லக்கா, விடுக்கா. விடுக்காடி இவ்வளவு நேரம் போட்டு பேசிட்டு இருந்த.
இல்ல அவன் போய் சொல்றான், அவனுக்கு வலிச்சிருக்கும்.
அக்கா நீ என்ன அடிக்கும் போது எவ்வளவு ஃபாஸ்டா அடிச்ச நீயே யோசி.
சாம் சாரி சாம்.
ஓ அக்கா சாரி எல்லாம் வேணாம் விடுக்கா. என் அக்கா என்ன அடிக்க கூடாதாக்கா? அப்போ நான் மூணாவது மனுஷனா ஆயிட்டேன், அதனாலதாங்கக்கா.
சாம் அப்படியெல்லாம் இல்லை, உன்னை சின்ன வயசுல இருந்து அடிச்சது இல்லைல்ல, அதனால தான் கோவம் வந்துருச்சு சாம்.
அக்கா அதுக்கு நானும் அஞ்சலியும் அடிச்சுக்காமலையா இருக்கும், அடிச்சுக்கிறோம்ல, இப்ப விளையாட்டுக்காவது அடிச்சுக்கிறோம்ல, விடுக்கா. அக்கா நீ அடிச்சது எனக்கு உண்மையாலுமே வலிக்கல, விடுக்கா.
அப்ப சாம் நீ அன்னைக்கு அழுந்திருப்பல்ல சாம், சாரி சாம். என் கண்ணு முன்னாடி அழுந்த உனக்கு வலிச்சிச்சு தானே, அதனால தானே நாலு நாளா வந்து என்ன பார்க்கல.
அக்கா அப்படியெல்லாம் இல்ல, உன்னோட கோவம் கொஞ்சம் கம்மியாகட்டும்னு நினைச்சேன், அதுதானடி நானும் சொன்னேன் உன்கிட்ட.
இங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க.
சரி அக்கா அதெல்லாம் விடு, ஃப்ரீயா விடு. எனக்கு உன் மேல எந்த கோவமும் இல்ல, நீ ஃபீல் பண்ணி மாமா கிட்ட பேசிட்டு இருக்காத.
சரி ஓகே சாம்.
ஆ சரி அக்கா.
அப்ப சாமுக்கு என் மேல கோவம் இல்லல்ல?
இல்லம்மா விட்டு தொலைமா.
ஆமா, நீங்க ஏன் போன்ல இருந்து தானே கால் பண்ணீங்க, எப்படி சாம் மாமான்னு சொன்னா?
அதையும் நீ அவன்கிட்ட தாம்மா கேட்கணும்.
இருக்கு சாமுக்கு, வராமலே போயிட போறான், இருக்கு அவனுக்கு.
இப்பயாச்சும் உன் பிரச்சனை தீர்ந்துச்சா?
ஆ
இப்பயாவது உன் கண்ணுல இருக்க தண்ணியை தொடச்சிருவியா? நான் வேற வாக்கு கொடுத்திருக்கேன் உன் தம்பிக்கு, உன் கண்ணுல இருந்து தண்ணி வராத மாதிரி பாத்துக்குவேன்னு. இப்ப இப்படி அழுந்தனா நான் உன் தம்பி கிட்ட என்ன பதில் சொல்லுவேன்?
நல்லா வச்சு பாத்துக்கலன்னு சொல்லுவேன்.
அப்பா இப்பதான்ப்பா சிரிப்பு வந்திருக்கு.
உன் கொலுசு மணி போல நான் சினுங்கி சினுங்கிய கிடக்க, என் வயசு பதநீரு நீ கலந்து கலந்து தேன் குடிக்க, நீ அள்ளி எனக்கு நான் கிள்ளி கொடுக்க, அடி மொத்தத்துல
உங்க வாழ்க்கைக்குள்ள இடையில நான் வந்துட்டேன்ல சாம்,
ஐயோ அதெல்லாம் விடுங்க, இன்னமும் அதை பத்தியா யோசிச்சுட்டு இருக்கீங்க, விடுங்க.
சாரி சாம்.
அம்மா எப்போதும் பூ வச்சிருப்பீங்க, இன்னைக்கு பூவை காணோம்.
கொஞ்சம் தலை வலிச்சிச்சு, அதனால தான் பூ வைக்கல சாம்.
ஓ ஓகே, கொஞ்ச நேரம் நான் வெளில நின்றுட்டு வரேன்.
ஆ ஓகே சாம்.
நீங்க தூங்குறதா இருந்தா தூங்குங்க, இல்ல உங்களுக்கும் வெளியில நிக்கணும்னா வந்து நின்னுங்க வாங்க.
இல்லை சாம், நான் தூங்குறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ okay Divya.
Okay Sam.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே, காயம் படும் வேலை காதல் மருந்தாகும், காதல் வடி மீது உயிரும் புதிதாகும்.